காவடிகளின் ஓசைகள், அரோகரா கோஷங்கள் முழங்க திருத்தணியில் ஆடிக்கிருத்திகை விழா கோலாகலமாக நடைபெற்றது. முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சிறப்பு பெற்ற ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா வியாழக்கிழமை அஸ்வினியுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. விழாவையொட்டி மூலவருக்கு நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்யப்பட்டு மரகத மாலை, பச்சைக்கல் முத்து, தங்க வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதையடுத்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உட்பட பிற மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தணியில் குவிந்தனர். ஏராளமான பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தி திருக்குளத்தில் நீராடி சரவண பொய்கை திருக்குளம் வழியாகவும் நல்லாங்குளம் அருகே படிகள் வழியாக பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்து பம்பை, உடுக்கை, மேலதாளம் முழங்க காவடிகளுடன் ஓசைகள், முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷங்கள் விண்ணதிர நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் ஆடைகள் அணிந்திருந்த பக்தர்கள் காவடிகளின் ஓசை, அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் நீண்ட வரிசையில் நான்கு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் வசதிக்காக நூறு ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் செய்யப்பட்டு ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா நடைபெறும் ஐந்து நாட்களும் பொது வழியில் இலவச தரிசன வசதிகள் செய்யப்பட்டது. திருப்பதி திருமலை தேவஸ்தானம் சார்பில் பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது.
முருக பக்தர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள், மணி பர்ஸ், செல்போன் ஆகியவற்றை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை வணக்கமா காவல்துறை சார்பாக நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அந்த ஆந்திரா பார்ட்டி, ఆంధ్ర తెలంగాణ వీళ్ళని సొంతంగా వస్తుంటారు. వాళ్ళ వస్తువులు మీరు భద్రత చూసుకోవాలి. బంగారు ఐటాలు, వెండి ఐటాలు ఇవంతా వేసుకుని వచ్చింటారు. అదే మరి మనీ పర్సు, మనీ పర్సు ఎత్తుకు వచ్చింటారు, సెల్ ఫోన్ ఎత్తుకు వచ్చింటారు.